இனிய உளவாக இன்னாது கூறல் கணியிருப்ப காய் கவர்ந்தற்று. இனிய உளவாக இன்னாது கூறல் கணியிருப்ப காய் கவர்ந்தற்று. நாம் தமிழர் என்று சொல்லி கெட்ட வார்த்தை தினமும் பேசிக்கிட்டு, நாம் தமிழர் என்று சொல்லி தந்தை பெரியாரை திட்டிக்கிட்டு, பிசிறு மசுறுன்னு சொல்லிக்கிட்டு, வேசி மகனுன்னு திட்டிக்கிட்டு, பிசிறு மசுறுன்னு சொல்லிக்கிட்டு, வேசி மகனுன்னு திட்டிக்கிட்டு, நாம் தமிழர் என்று சொன்னால் வள்ளுவர் உதைப்பாரு, தொல்காப்பியர் கடிப்பாரு, பாரதி அடிப்பாரு, பாரதிதாசனும் உதைப்பாரு, புலித்தேவன் உதைப்பாரு, மருது பாண்டியர் தண்டிப்பாரு. செக்கிழுத்த செம்மல் வஉசி வந்து செருப்பால அடிப்பாரு. செக்கிழுத்த செம்மல் வஉசி வந்து செருப்பால அடிப்பாரு, செருப்பால அடிப்பாரு, செருப்பால அடிப்பாரு. கெட்ட வார்த்தை பேசுவது ரொம்ப ரொம்ப தப்பு தமிழா. கெட்ட வார்த்தை பேசுவது ரொம்ப ரொம்ப தப்பு தமிழா. இனிய உளவாக இன்னாது கூறல் கணியிருப்ப காய் கவர்ந்தற்று.